The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். நண்பர் விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மாத பலன்களை நாம் வழங்க இருக்கிறோம். அதன்படி முதல் முறையாக ஆவணி மாத பலன்களிலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இனி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்ப்போம். பாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ராசிலேயே குரு பகவான் இருக்கார் செவ்வாயோட சேர்ந்து. அந்த செவ்வாய் ஒரு பத்து நாளில் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். மூன்றாம் இடத்துல புதன், நான்காம் இடத்துல சூரியன் சுக்கிரன், அஞ்சாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சனி பகவான், பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான். இதில் வந்து ஜென்ம குரு. ஜென்ம குருன்னு பார்க்கும்போது வந்து நம்ம நிறைய பேருக்கு ஐயோ ஜென்ம குரு பாடா படுத்தும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதில் பாதி ஒரு எழுபது சதவீதம் கூட உண்மை கிடையாது. ஒரு சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுக்கும், மன கிளேசத்தை கொடுக்கும், தேவையில்லாமல் மன பயத்தை கொடுக்கும், நம்பக தாமலே நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும். அது மட்டும்தான் உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் பைரவர் வழிபாடு பண்ணீங்கன்னாக்கா அந்த தைரியமும் துணிச்சலும் தன்னால் வந்துடும். மற்றபடி குரு வந்து பெரிய பொருளாதார இழப்புகளையோ பெரிய பாதிப்புகளையோ நிச்சயமாக அவர் ஏற்படுத்த மாட்டார். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க, குரு வழிபாடும் பண்ணுங்கள். அதே நேரத்தில் வந்து அடுத்தது வந்து ரெண்டாம் இடத்து புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தைரியமாக துணிச்சலாக நீங்கள் செய்யக்கூடிய அசால்ட்டாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக வந்துட்டுருக்கும். யோசித்து யோசித்து செய்ய வேண்டியதெல்லாம் வந்து முதலீடாக இருக்கும். இன்றைக்கி இப்போ லாபம் வராது, நாளைக்கு இன்னொரு எதிர்காலத்தில் லாபம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ தைரியமாக நீங்கள் துணிச்சலான முடிவு எடுத்து துணிச்சலாக ஆக்டிவாக இருங்க. பத்தாம் இடத்துலேயே சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கிறதுனால வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வர வேலை செய்யும்போது ஒரு சுறுசுறுப்பு கூடவே வந்து கொஞ்சம் படபடப்பு இருக்கும். படபடப்பை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் தெளிவாக நீங்கள் உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துலேருந்து அதிகமான லாபத்தை கொடுப்பார். பத்து ரூபாய்க்கு உழைச்சிங்கனாக்கா ஐம்பது ரூபாய்க்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஜென்ம குரு அது அதுவே வந்து பத்தாதுன்ற மாதிரி நினைச்சாலும் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு வர வேண்டியது நிச்சயமாக நல்லா வரும். குறைகள் எதுவும் இல்லாத மாதம். சூரிய பகவான் ஆட்சி பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட மானிய உடல் உஷ்ணமாகவே இருக்கும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் வந்து குளிர்ச்சியான பண்டங்களை நோக்கி போங்க.
அஞ்சாம் இடத்துல கேது பகவான். குலதெய்வ வழிபாடு மிஸ் பண்ணவங்க ஆடி மாதத்துக்கு அம்மன் குலதெய்வமாக வச்சுருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதம் வந்து அம்மனை விழா பண்ணுங்க. மற்றபடி உழைப்பு நல்லாவே இருக்கும். வேலை பிஸியாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஊதியத்தையும் பெறுவீங்க. எதிர்காலத்துக்கான சில முதலீடுகளையும் திட்டமிடுவீங்க. முதலீட்டை செய்யறதுக்காக திட்டமிடுவீங்க. ஒரு தெளிவான முதலீடு இருக்கும். பங்கு சந்தை ஸ்பெகுலேஷன்லாம் வந்து நல்ல லாபம் வரும். அந்த துறையில் இருக்கிறவங்களாம் வந்து நல்லா லாபம் பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களும் ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கலாம். கொஞ்சம் முதல் போட்டு பெரிய லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சீப்பாக ஒரு இடம் வரும், அதை நீங்கள் வாங்கி போட்டு அதை வந்து நல்ல பெரிய விலைக்கு விற்கலாம் அப்படின்ற மாதிரியான அதுக்கான முதலீடுகள் வரும். சுப செலவு தான் அது வந்துட்டு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மாதம் ஆவணி மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.